கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாரதி ராஜாவோட மகன் Manoj பாரதி ராஜா நடிப்புல திரையரங்குல வெளியாகின படம் தான் வருஷமெல்லாம் வசந்தம். இந்த படத்தை ரவிசங்கர் இயக்கியிருந்தார். இதுல சோகம் என்னன்னா, இயக்குனர் ரவிசங்கர் மற்றும் நடிகர் Manoj இருவருமே தற்போது உயிரோடு இல்லை. இந்த படத்துல குணால், நம்பியார், மயில்சாமி உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தின் மூலமா தான் அனிதா கஷானந்தினி தமிழ் சினிமால அறிமுகமானாங்க. அடுத்து சாமுராய், சுக்ரன், மகாராஜா ஆகிய தமிழ் படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, பஞ்சாபி ஆகிய மொழிகள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல இடம்பெற்று எங்கே அந்த வெண்ணிலா பாடல்ல நடிகை அனிதா கஷானந்தினியோட ரியாக்ஷன் ரசிகர்களை ஈர்த்திருக்குது. அப்பாவி பெண்ணாகவும் அவங்க அந்த திரைப்படத்துல கவர்ந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னாடி ஆறு ஆண்டுகள் அனிதா எந்த படத்திலையும் நடிக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியான மார்ச் என்ற ஹிந்தி படத்தின் மூலமா மீண்டும் திரைத்துறையில ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அவருக்கு ரோஹித் ஷெட்டி என்பவரோட திருமணம் நடைபெறுது. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் இருக்கிறதா சொல்லப்படுது. மும்பையைச் சேர்ந்த அனிதாவுக்கு இப்போ நாற்பத்தி நான்கு வயதாகுதாம். சினிமால பிரேக் எடுத்திருந்தாலும் இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருக்கிறாங்க. அவரது புகைப்படங்களும் இப்ப வெளியாகி ட்ரெண்ட் ஆகி வருது. வருஷமெல்லாம் வசந்தம் படத்துல நடிச்ச கியூட்டான பொண்ணா இது என ரசிகர்கள் ஆச்சரியத்தோட பார்த்து வராங்களாம். காலம் கடந்து ஒருவரை பார்க்கும்போது அவரது தோற்றத்தில் நிகழும் மாற்றங்கள் ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. இது போன்ற அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு தமிழ் பிளஸோட தொடர்ந்தும் இணைஞ்சிருங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.